அமெரிக்கா இந்தியா russia விடமிருந்து கச்சா எண்ணெய் வாங்கி வருகிறது என்பதை காரணம் காட்டி இந்தியாவுக்கு எதிராக 50% வர்த்தக வரி விதித்துள்ளது. இந்த நடவடிக்கை நேரடியாக இந்தியாவின் பல்வேறு ஏற்றுமதி துறைகளை பாதிக்கிறது. குறிப்பாக ஜவுளி, மீன், மரச்சாமான்கள் உள்ளிட்ட பல துறைகளில் ஈடுபட்டுள்ள உற்பத்தியாளர்கள் மற்றும் வர்த்தகர்கள் பெரிய அளவில் இழப்பை சந்தித்து வருகின்றனர். எனினும் இந்த பொருளாதார சவால்களை முன்னிட்டு அமெரிக்கா எதிர்பார்ப்பது போல இந்தியா அடிபணியாது என்பது உறுதி. இந்தியாவின் தற்சார்பு கொள்கை மற்றும் சர்வதேச அரங்கில் தன்னம்பிக்கையுடன் நிற்கும் அணுகுமுறை இதனை வலியுறுத்துகிறது. இந்த சவாலை சமாளிக்க மத்திய அரசும் மாநில அரசும் ஏற்றுமதியாளர்களும் இணைந்து பல்வேறு மாற்று திட்டங்களை ஆலோசித்து வருவது நம்பிக்கை அளிக்கிறது. இந்தியா எப்போதும் தன்னுடைய வர்த்தக பாதைகளை பல்வேறு வழிகளில் விரிவாக்கியதன் மூலம் தடைகளை தாண்டியுள்ளதே தவிர அடிபணியவில்லை. இந்நிலையில் உலக நாடுகளுடனான தூதரக மற்றும் பொருளாதார உறவுகளை விரிவுபடுத்தும் இந்தியாவின் புதிய முயற்சிகள் அமெரிக்காவை யோசிக்க தூண்டியுள்ளது. சீன அதிபர் XiJinping மற்றும் ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புதின் ஆகியோருடன் இந்திய பிரதமர் நரேந்திர மோடி எடுத்துக்கொண்ட புகைப்படம் உலக அரங்கில் பெரும் கவனத்தை ஈர்த்தது. மேற்கத்திய நாடுகள் இதை பார்த்து திகைப்பதோடு தெளிவான நிலைப்பாட்டை எடுக்க முடியாமல் முன்பின் முரணான கருத்துக்களை வெளியிடும் நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளன. இதுவே இந்தியாவின் சர்வதேச செல்வாக்கு எவ்வளவு அதிகரித்துவிட்டது என்பதற்கான சான்று ஆகும். இதே நேரத்தில் russia உக்ரைன் போருக்கு முற்றுப்புள்ளி வைப்பேன் என்று வாக்குறுதி அளித்திருந்த முன்னாள் அமெரிக்க அதிபர் டொனால்ட் trump பல முயற்சிகள் எடுத்தும் வெற்றி பெற முடியாமல் பின்வாங்கியிருக்கிறார். ஆனால் இந்தியா russia வுடனும் உக்ரைனுடனும் சமநிலை நெருக்கத்தை பேணி வருகின்றது. இதனால் உலக நாடுகள் இந்தியா மூலம் போரை நிறுத்த முடியுமா என்ற நம்பிக்கையுடன் இந்தியாவை அணுக தொடங்கியுள்ளன. இது இந்தியாவின் உலக அரசியலில் முக்கிய பங்கு வகிக்க தொடங்கியுள்ளதை காட்டுகிறது. இதற்கான சான்றுகளாக பிரான்ஸ் அதிபர் இமானுவேல் மேக்ரன் மற்றும் ஐரோப்பிய யூனியன் தலைவர் உர்சுலா வான் டெர் லேயன் போன்ற தலைவர்கள் இந்தியாவில் உதவியை நாடி வருகின்றனர். இது சர்வதேச அளவில் இந்தியாவின் உயர்ந்த நிலையை பிரதிபலிப்பதோடு இந்தியாவின் கருத்தும் பங்களிப்பும் இல்லாமல் பெரிய பிரச்சனைகளுக்கு தீர்வு காண முடியாது என்பதை காட்டுகிறது. இந்நிலையில் இந்தியாவுக்கு எதிராக சிலர் பேசிக் கொண்டிருப்பது இந்தியாவின் தற்சார்பு கொள்கையையும் வலுவான நிலைப்பாட்டையும் புரிந்து கொள்ளாத அறியாமையின் விளைவாகும். இந்தியா இன்னும் 2 மாதங்களில் அமெரிக்காவிடம் மன்னிப்பு கேட்டு பேச்சுவார்த்தைக்கு வரும் என்று அமெரிக்க அதிகாரிகள் சிலர் தெரிவித்திருப்பது உண்மையில் நகைப்புக்குரியது. இந்தியாவின் வரலாறு சொல்லும் உண்மை என்னவெனில், எந்த நாடும் விதிக்கும் தடைகளுக்காக இந்தியா அடிபணியாது. 1974இல் இந்தியா முதன்முறையாக அணு ஆயுத சோதனை நடத்திய போது கனடா வர்த்தக தடை விதித்தது. 1998இல் அமெரிக்கா தடை விதித்தும் அதனை அடுத்த ஆண்டே தானாகவே நீக்கிக் கொண்டது. 1998 முதல் 2001 வரை ஜப்பான் தடை விதித்தது. அந்த காலகட்டத்தில் மொத்தம் 14 நாடுகள் இந்தியாவுக்கு எதிராக தடைகள் விதித்தன. மேலும் 1992 முதல் 2011 வரை அமெரிக்கா இஸ்ரோ மீது தடையை அமல்படுத்தியது. ஆனால் எந்த சூழ்நிலையிலும் இந்தியா அடிபணியாமல் தன்னம்பிக்கையுடன் எதிர்கொண்டு அவற்றை தானாகவே நீக்க செய்தது. இந்த வரலாற்றை போலவே தற்போது விதிக்கப்பட்டுள்ள வர்த்தக வரி சவாலையும் இந்தியா தன்னம்பிக்கையுடன் சமாளிக்கும். உலக அரங்கில் தன் உயர்ந்த இடத்தை நிலைநிறுத்தும் இந்தியாவின் திறனை யாராலும் தடுக்க முடியாது. இந்தியா தனது பொருளாதாரத்தையும் அரசியல் செல்வாக்கையும் ஒருங்கிணைத்து சர்வதேச அரங்கில் வலிமையான சக்தியாக திகழும் என்பதில் எந்த ஐயமும் இல்லை.